நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த குருவினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி நாம் பார்ப்போம். இந்த குருவினால் ஏற்படக்கூடிய யோகத்தில் மிக சிறப்பான யோகம் எதுவென்று பார்ப்போமேனால் ஹம்ச யோகம். இது குருவின் நண்பர்களான சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகங்களின் வீடுகளான சரளக்கணங்களுக்கு மிகுந்த யோக பலனை தருவதாக இருக்கிறது. அந்த ஹம்ச யோகத்தில் பிறப்பவர்கள் மிகவும் அற்புதமானவர்கள். அதாவது ஹம்ச யோகம் என்பது என்னவென்று கேட்டால், குரு பகவான் கேந்திர திரிகோணங்களில் ஆட்சி உச்சம் பெற்று வலிமை பெற்று யோகம் வாரி வழங்குகின்ற நிலைமையில் இருக்கக்கூடியது. இப்போ மேச லக்னத்துக்கு அவர் 9 12 கூடையவராக வருகிறார். அவர் குரு பகவான் 9 12 கூடையவர், அப்போ சுபராகிறார், யோகாதிபதியும் கூட. ஏன்னா லக்னாதிபதியான செவ்வாய் பகவானுக்கு அவர் நண்பர், மிக நெருக்கமான நண்பர். ஆகவே அந்த மேச லக்னத்தை பொறுத்தவரை குரு பகவான் மிக சிறப்பான யோகங்களை அவர் வலிமை பெற்று இருக்கும் பட்சத்தில் வாரி வழங்கக்கூடிய பொறுப்புள்ளவராகிறார். ஆகவே இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஹம்ச யோகத்தில் கடகத்தில் ஆட்சி பெறுகின்ற பொழுது மண்மனை, வீடு, வாசல், சொத்து, சுகம், உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களுடைய நன்மதிப்பை பெறுவது, அவர்களை நண்பர்களாக பெறுவது, உயர்ந்த இடத்தில் தன்னை வைத்து போற்றுகின்ற நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்வது, குரு பார்க்க கோடி நன்மை என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருப்பதால் குரு பகவான் வலிமை பெறுகின்ற பொழுது அந்த ஒளி மிகுந்த, அதாவது குளிர்ச்சியான ஒளி, இந்த குரு பகவானுடைய ஒளி எது என்று சொன்னால் குளிர்ச்சி தரக்கூடிய ஒளியாகும். அப்ப குளிர்ச்சியை தரக்கூடிய ஒளி மிகுந்த அந்த குரு பகவான் மேசத்துக்கு 4வது இடமான கடகராசியிலே அவர் உச்சம் பெறுகின்ற பொழுது மிக தாயாருடைய நிலை, மண், மனை, வீடு, வாசல், சொத்து, உடல் ஆரோக்கியம் மற்ற அனைத்து விதமான நிலைகளிலும் அவர் மிக சிறப்பான பலன்களை வாரி வழங்குவார். அவர் 9 குடையவர் இல்லையா, பாக்கியாதிபதி உச்சம் பெறுகின்ற பொழுது மிக உயர்ந்த இடத்தில் வைத்து போற்றுகின்ற அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இவருக்கு நண்பர் ஆவார்கள். அதுவும் அந்த கடகராசியிலே உச்சம் பெற்ற குரு பகவானுடைய திசை நடைமுறையில் வறுமையானால் நல்ல வாலிப பருவத்திலே ஒரு 25-30 வயசுக்குள் வறுமையானால் ஜாதகர் மிக பிரம்மாண்டமான ஒரு இடத்தை அடைந்து விடுவார். கற்றறிந்தோர் சபைதனிலே வைத்து போற்றப்படுகின்ற ஒரு புனிதமானவராக போற்றப்படுகின்ற அந்த நிலையை எட்டி விடுவார். மேலும் அந்த 4ஆம் இடத்திலே குரு பகவானோடு சேர்ந்து சந்திரன் இருப்பாரேயானால் அங்கே 4 குடையவரோடு 9 குடையவர் சேர்ந்து விடுகிறார். அப்ப 9 ஒரு திரிகோணாதிபதியும் ஒரு கேந்திராதிபதியும் சேர்ந்து இருக்கிறார். அப்ப உயர்ந்த பதவிகள் ஜாதகரை வந்தடையும்.
ஜாதகருக்கு உயர்ந்த பதவிகள் வரும். அரசு சம்பந்தப்பட்ட ஒரு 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 பங்களாவிலேயே வரும் சொகுசாக வாழுகின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி தரும். உலக மக்களெல்லாம் இவரை வந்து நட்பை ஏற்படுத்தி கொண்டு அவருடைய பழக்கத்தை விரும்புகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். அதாவது கடகத்தில் சந்திரனோடு குரு இருக்கக்கூடிய அந்த அமைப்பில் மேச லக்கணத்தை சார்ந்த நண்பர்களுக்கு குரு திசை வரணும். அதான் ஏன்னா குரு உச்சம் பெற்று அங்கே சந்திர பகவான் ஆட்சி பெற்று இருந்து குரு தசையோ சந்திர தசையோ வராத பட்சத்தில் இந்த யோகம் நடைமுறையில் அவ்வளவு சிறப்பாக வருவதில்லை. சந்திர புத்தி குரு புத்தியில் அப்பப்போ ஏதாவது வேற திசைகள் நடக்கின்ற பொழுது சந்திர புத்தி குரு புத்தி அப்பப்போ ஏதாவது சின்ன சின்ன யோகங்களை செஞ்சுட்டு அது போயிடும். ஆனால் சந்திர திசை நடைமுறையில் வந்தால் மிக சிறப்பான யோகங்களை வாரி வழங்கும். அதே போல் குரு பகவானுடைய திசையும் நடைமுறையில் 16 ஆண்டுகள் வறுமையானால் இந்த ஜாதகருக்கு ஆடம்பரமான காரு, அதுவும் சொகுசான காரு, நல்ல ஆடம்பரமான பங்களா, உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய மந்திரிமார்கள், அதற்கு மேலுள்ளவர்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள், உயர்குடி பெருமக்கள் அனைவருடைய நட்பும் இவருக்கு கைகூடும். இவரும் உயர்ந்த அந்தஸ்தில் வைத்து போற்றப்படுவார். அங்கே ஹம்சயோகம் நாளிலே மேச லக்கணத்துக்கு இருக்கின்ற பொழுது அந்த நாளுக்குடைய கிரகம் சந்திரன் சிம்மத்தில் இருப்பாரேயானால் மிக அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கும். 9 குடையவர் 4ல, 4 குடையவர் 5ல, பட்டம், பதவி, அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு இது அத்தனையும் ஜாதகரை தேடி வந்துவிடும். ஆக செல்வத்துக்கு அவர் வந்து சராசரி சாதாரண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இந்த திசை குரு திசை வருகின்ற காலகட்டத்தில் ஜாதகர் மிக அற்புதமான ஒரு நிலையை கண்டிப்பாக எட்டுவார். இதே சந்திர பகவான் துலாத்தில் இருந்த லக்கணத்தை பார்க்கிறார். வளர்பிறை சந்திரனாக அல்லது பௌர்ணமி சந்திரனாக துலா ராசியிலே இருந்து அவர் லக்கணத்தை பார்க்கிறார். அப்ப கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு 4ல இருக்கார். கடகம் சிம்ம கன்னி துலா. துலாத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு குரு பகவான் எங்கே இருக்கார்? 10லே இருக்கிறார். அப்ப கஜகேசரி யோகம் ஆகிறது. எப்பேற்பட்ட ஒரு எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த யோகம் தந்து விடுகிறது. இது மிக பெரிய நிலையில் வைத்து பார்க்கப்படுகின்றது. எதிலே என்றால் அரசியல். அரசியலில் எதிர்ப்பு சந்திச்சு தானே ஆகணும். போட்டி போடணும், எதிர்ப்பு வரும், நிறைய பகை வரும். அதெல்லாம் வந்து நின்று வென்று மந்திரியாகக்கூடிய, எம்எல்ஏவாகக்கூடிய, மந்திரியாகக்கூடிய மிகப்பெரிய உயர்ந்த பதவிகளை அடையக்கூடிய அந்த வாய்ப்புகள் எல்லாம் அதிலே கண்டிப்பாக ஏற்படும். ஆக இந்த கஜகேசரி யோகம் நாளில இங்கே குரு பகவான் அமர்ந்து, இங்கே ஏழிலே சந்திர பகவான் அமர்ந்து வளர்பிறை சந்திரனாக இருந்து அங்கே லக்கணத்திலே சூரிய பகவான் உச்சம் பெறுகின்ற பொழுது மிக அற்புதமான ஒரு யோகம். இவருக்கு அரசியலில் மிக சிறப்பான யோகம், பிறர் வணங்கத்தக்க ஒரு நிலை, சூரியன் உச்சமாகுகின்ற நிலை. காலபுருஷனுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரிய பகவான் லக்கணத்திலே உச்சம் பெறுகிறார். மிக அற்புதம். அந்த உச்சம் பெறுகின்ற அந்த சூரியனை பௌர்ணமி சந்திரனாக இருந்து சந்திரன் இங்கே துலாத்திலிருந்து பார்வையிடுகின்ற பொழுது மிக அற்புதமான யோகம், மிக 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 உயர்ந்த யோகத்தை தருகிறது. அங்கே குரு பகவானும் நாளிலே உச்சம் பெறுகிறார். ஆக ஜாதகருக்கு இந்த ஒரு நாட்டில் ஒரு பகுதியை ஆளக்கூடிய வாய்ப்பு, மந்திரியாகக்கூடிய வாய்ப்பு, அல்லது மந்திரிக்கு ஒப்பான ஒரு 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 அதிகாரமிக்க ஒரு பதவியை பெறுகின்ற, அதன் மூலமாக தன்னை உயர்ந்த அந்தஸ்தில் வைத்து கொள்ளுகின்ற ஆற்றல்களை இந்த கிரகங்கள் வழங்குகிறது. அதுபோக இந்த சந்திரன் தனுசிலே இருப்பாரே ஆனால் 9ஆம் இடத்தில், மேசத்துக்கு 9ல சந்திரன் இருந்து அந்த 9ஆம் இடத்துக்கு அதிபதி கடகத்தில் ஆக பரிவர்த்தனை ஆகுதுங்க. மேசத்துக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதி 9ஆம் இடத்துக்கு அதிபதி பரிவர்த்தனை ஆகின்ற பொழுது இவர் சொல்லுவதெல்லாம் மந்திரமாகும். இவர் புனிதராவார், இவர் போற்றப்படுகின்றராவார், எல்லோரும் கடவுளை ஒத்தவராக இவரை பார்த்து வணங்குகின்ற அந்த நிலை உயர்ந்த நிலையை கொடுப்பார். சூரியன் அஞ்சிலே ஆட்சி பெறுகின்ற பொழுது. ஆக இந்த கம்சயோகம் மேச லக்கணத்துக்கு நாளிலே குரு பகவான் ஆட்சி பெறுகின்ற பொழுது அந்த லக்னாதிபதியாகிய செவ்வாயும் நல்ல நிலையில் வலுப்பெற வேண்டும். வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையை பெற வேண்டும். லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரிய பகவானும் 3, 6, 11 இருந்து குரு சந்திரனுடைய பார்வையை பெறுகின்ற பொழுது மேச லக்கணத்தை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த கம்ச யோகம் மிக உயர்ந்த யோகமாக அமைந்து அந்த தசா புத்திகளும், அதாவது அந்த தசாவும், அதாவது குரு பகவானுடைய தசையும் சந்திர திசையும் வருகின்ற பொழுது அல்லது அந்த கடகத்தில் உச்சம் பெறுகின்ற பொழுது குரு அந்த கடகாதிபதியாகிய சந்திரன் மகரத்திலிருந்து குருவை நேரடியாக பார்க்கின்ற அந்த சூழ்நிலை இருந்தாலும் மிக அற்புதமான ஒரு யோகத்தை தருகின்ற ஒரு நிலையை கண்டிப்பாக குரு பகவான் மேச லக்கணத்துக்கு வழங்குவார். ஆக கம்ச யோகம் என்பது மேசத்துக்கு மிகச் சிறப்பான பலனை வாரி வழங்கும் என்பதை நாம் உறுதியாக நம்ப முடியும்.